உலகெங்கும் உள்ள spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி காலையில் வக்ரம் அடைகிறார். அவர் எப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த வக்ரத்தில் இருப்பார். ஸோ இந்த வக்ரம் அடையும் போது என்னென்னாக்கா, இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 12ஆம் இடத்துல இருந்து அவர் என்னென்னாக்கா 11ஆம் இடத்தை நோக்கி நகர்வது போல் நமக்கு ஒரு இது இருக்கும். ஸோ அப்போ இந்த 11ஆம் இடம் என்ன, லாப இடத்தை நோக்கி சனி பகவான் நகர்வதனால இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகுந்த நன்மையை அளிக்கக்கூடிய காலகட்டம் சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் சனி பகவான் 12லேருந்து நிறைய குழப்பங்கள், தேவையற்ற விரயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ மாற்றம் அடைந்து, ஏன்னா இப்போ நிறைய நாட்டிலே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும், இந்த போர், பல விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தீர்வுக்கு வருமானா கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். பார்த்தீங்கன்னா நாட்டில் இல்லை உலகத்திலே பார்த்தீங்கன்னா அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனிதாபிமானம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் ஏன்னா முதல்ல சனி வக்ரம்னா என்னன்றது ஒரு சின்ன புரிதலுக்காக. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேர் ட்ரெயினில் திருப்பதிக்கு யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரேணிகுண்டா வரை அப்படியே முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்ஜினை மாற்றி பின்னாடி என்ஜினை மாற்றி பின்னாடி இருக்க இடம் முன்னாடியாகவும் முன்னாடி இருக்க பின்னாடியாக மாறி என்ஜின் வந்து முன்னாடி போகும். ஆனால் என்ஜின் முன்னாடி தான் போவோம். நம்ம முன்னாடி இருந்தவங்களுக்கு என்ன மாதிரி, முன்னாடி போனவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா பின்னோக்கி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றி தான் நம்ம வந்து நீள்வட்ட பாதையில் கிரகங்களை சுற்றிட்டு வருது. ஸோ அப்போது இந்த சனி கிரகம் அந்த நீள்வட்ட பாதையில் வரும்போது நமக்கு எதிரான திசையில் பயணிக்கிற மாதிரி ஒரு தோன்றல் இருக்கும். ஆனால் அது நேரடி பயன்தான் இருக்கும். ஆனால் அந்த எதிர்மறையான உணர்வுகளால் அந்த எதிர்மறையாக போகக்கூடிய அந்த தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து நிறைய பிரதிபலிப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய பிரதிபலிப்பை தான் இங்கே நம்ம பலன்கள் சொல்கிறோம். அந்த பலன்கள் இந்த இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மையான பலன்களை கொடுத்தாரோ அவருக்கெல்லாம் இப்போ இந்த காலத்தில் நன்மையான பலன்களை கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இவ்வளோ நாள் அசுப பலன்கள்லாம் சில ராசிகளுக்கு வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அபரிவிதமான திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நன்மைகள் எல்லாமே கொடுக்க போகிறார். என்னக்கு இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை நோக்கி அவருடைய பார்வைகள், அவருடைய என்ன எதிர்மறையான விஷயங்கள் அதை நோக்கி பார்க்கறதுனால அப்போ என்னன்னாக்கா பல பேருக்கு வெளிநாட்டிலேருந்து எப்போ வந்து வரலாம், ஊருக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் என்னன்னாக்கா, ஏன்னா இவ்வளோ நாள் விரயமாகவே இருக்குது, எங்கே நமக்கெல்லாம் சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார் போல இருக்குது அப்படின்ற நினைக்கிறதுக்கு எல்லாமே திடீர் அதிர்ஷ்டமாக அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது இல்லையா? அந்த 360 டிகிரி சேஞ்சஸ் மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும். திடீர் ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடம் என்பது லாபம், மன மகிழ்ச்சி. ஸோ எதிர்பார்க்காத நிகழ்வுகள் எல்லாமே திடீர் திடீர் நடக்கும். ஆனால் அந்த விஷயத்திற்கான ஆற்றலை நம்ம, ஏன்னா இப்போ ஒரு விஷயம் டாக்டர் ஆனோன்னா MBBS படிக்கணும் இல்லையா? ஸோ அதே போல தான் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பலன்களை பெறறதுக்கான ஆற்றலையும் தகுதியும் நாம் வளர்த்துக்கணும். நம்ம எப்போதும் ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இறைவன் கொடுக்க தயாராக இருக்கார், நம்ம வாங்கிறதுக்கான ஆற்றலை பெருக்கிக்கணும். இப்போ என்னன்னாக்கா, இப்போ நமக்கு ஒரு உதவித்தொகையே வேணும்னா பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கவர்மெண்ட் போடுவாங்க. பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை, எனக்கு கவர்மெண்ட் உதவித்தொகை கிடைக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு முன்னாடி பேசிக் குவாலிஃபிகேஷன் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் ஆன்மீகம் என்பது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நல்ல விஷயத்தை புரியும். ஏன்னா கோயில்களெல்லாம் போனீங்கன்னா அப்போ அந்த பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் ஏன் கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே இறையருளும் இருக்கும். அதாவது சொன்ன நம்ம சிவத்துக்கு தேவையான ஆற்றலை வந்து பூஜை முறையில் இருக்கும், நம்ம உடலை வளர்க்கறதுக்கான உணவையும் கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு கோயிலையும் இந்த புளியோதரை, லெமன் சாதம், இந்த திருப்பதி போனால் லட்டு, இந்த மாதிரி அங்கே உடலும் உயிரும் ஒரு சேர வளரணும். அதை தான் அர்த்தநாரீஸ்வரர் தத்துவமே சொல்லும். ஏன்னா சிவபெருமானே தன் உடம்புல பாதியை வந்து சக்தி கொடுத்துருப்பாரு. அப்போ என்னன்னாக்கா இரண்டும் ஒரு சேர வளர்றது தான் அந்த நிகழ்வு வந்து முழுமையிடும். அதை தான் பரிகாரத்தில் கூட மோஸ்ட்லி எங்களோட வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னக்கா, இரண்டும் ஆழம் வரையணும், அறிவும் வளரணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே போல தான் நம்ம உயிரும் வளரணும், அதே மாதிரி அந்த உயிரான நிற்கக்கூடிய அந்த உடம்பு சரீரம் இதையும் நம்ம வலுவாக வச்சுக்கணும். அதுக்கு தான் சித்தர்கள்லாம் அந்த காய கற்பங்கள்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லலாம், பரிகாரம் என்பது இரண்டையும் சம அளவுக்கு மாற்றங்கள் நிகழ்த்தும் போது தான் அந்த பரிகாரம் என்பது முழுமையடையும். அப்போ தான் அந்த காரிய தடை என்பது நீங்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்கான விஷயம். நாம் இங்கே என்னன்னாக்கா ஒருமனே மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் வாழ்க்கை முறையில் நம்ம மாறுவதில்லை. நீங்கள் மந்திரங்கள் சொல்வதுமெல்லாம் உங்களுடைய ஆத்ம பலம் வந்து அதிகரிக்கும். அந்த ஆத்ம பலம் செயல்படுவது உங்கள் உடம்புல தானே இருக்கும். அப்போது தேக பலமும் அதிகமாகணும் இல்லையா? அப்போ அதுக்காக தான் சில பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உடல் ரீதியான சில என்ன சொல்லுவாங்க பழக்க வழக்கங்கள், இந்த உடலை பாதுகாத்து உடலை மெயின்டைன் பண்ணக்கூடியது, இந்த இடத்துல கறி சாப்பிடக்கூடாது, இந்த இடத்துல வெஜிடேரியனாக இருக்கணும், சைவ உணவை எடுத்துக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்வது வந்து அந்த அந்த உயிர்த்தன்மையை பேலன்ஸ் பண்ணக்கூடிய உடலும் சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கு தான். ஸோ இதை நம்ம புரிஞ்சு நம்ம ஒவ்வொரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ். ஏன்னா என்னுடைய நேயர்களுக்கு, என்னுடைய வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னன்னாக்கா, பரிகாரம்னா அது பரிகாரமாக இருக்கணும்.
சும்மா ஒரு சம்பிரதாயம் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த நிகழ்வு நடக்கணும்னா இந்த குறிப்பிட்ட நாள் இந்த நிகழ்வு நடக்கணும். அதுக்கான ப்ரிப்பரேஷனும் நம்ம போகும்போது வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். அதே தான் இந்த சனி பெயர்ச்சிக்கு நம்ம சொல்லுவோம். ஏன்னா சனி வக்ரம் அடைகிறாரு. ஸோ இவருடைய வக்ரம் அடைந்து சில நிறைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நற்பலனை கொடுக்க போகிறாரு. இந்த நற்பலனை பிறகுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியான விஷயமா இருக்குன்றதான் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏழரை சனி, ஜென்மத்தில் சனி பகவான் இருந்து ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே எனக்கு ஏழரை சனியான்னு கேட்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சி. இவருக்கெல்லாம் ஏழரை சனியா யார் பார்த்து சொன்னது? மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனின்னு யார் சொன்னது? அவன் பாட்டு டாப்பில் போயிட்டே இருப்பான். இப்போ வக்ரம் அடையும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா வெளிநாடு பயணங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் அதிகமாகும். அதே போல் என்னென்னாக்கா யூடியூப் வழியாக யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஜொலிக்க போகிற ஒரே ஒரு ராசி யாருன்னா மீன ராசியாக தான் இருக்கும். யூடியூப்பில் அவ்வளோ வரவேற்புகள் இருக்கும். யூடியூப் சார்ந்த விஷயங்களை இவங்க தொட்டானா வேற ஜாக்பாட்டு தான். யூடியூபில் மிகவும் பிரபலம் அடையக்கூடிய ஒரு நேர காலம் தான் இது. இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணி நீங்கள் யூடியூப்பில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை பகிர்ந்து பாருங்கள், அவங்களை வந்து அடுத்த ஒரு பரிணாமத்தில் கொண்டு போய் நிறுத்திடும். அதே போல் ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்னு தேவையற்ற அடுத்தவர்களை பற்றி பேசுவதை குறைச்சிக்குங்க. ஏன்னா அடுத்தவரை பற்றி நீங்கள் வந்து இந்த காசிப் பேசுவதை உங்களை மிஞ்ச முடியாது. அடுத்தவங்களை குறை கொள்வது, அடுத்தவங்களை குறை சொல்வது எல்லாமே இருக்குது. அதெல்லாம் குறைச்சிங்க. ஏன்னா இந்த காலத்தை பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா யாரை குருவாக நினச்சிருந்தாங்களோ அவங்களோட பிரச்சனைலாம் வந்திருக்கும். இந்த வக்ர பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனையை அவங்களே உங்ககிட்ட வந்து சேருவாங்க. நீங்கள் உங்களை ஒதுக்கியவங்க எல்லாமே உங்களுடன் வந்து சேருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா உங்களோட வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். அதை யாருமே தடை பண்ணவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு தேவையான உங்கள் வாழ்க்கை துணையோட சப்போர்ட் இருக்கும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டம் திருமண நிகழ்வுகள் எல்லாமே நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். காதல் வந்து கண்டிப்பாக கைகூடும். ஏன்னா இவங்களோட விஷயங்கள் என்னென்னாக்கா ஒரே ஒரு மீனராசிக்காரர் பிரச்சனை என்னென்னாக்கா இவங்க மனம் வந்து ஒரு நிலையான தன்மையில் இருந்தால் இவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிடுவீங்க. மனதை மட்டும் சரியாக வச்சுக்க. மனம் வந்து அப்பப்போ அந்த ஆசிலேஷன் மைண்டு ஒரு உறுதியற்ற தன்மையில் இருக்கும். தண்ணி போல் போகிற வரவங்களாம் எடுத்து குடிச்சிட்டு போகிற மாதிரி போகிற வரவங்களாம் ஏதாவது சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரியாக்ட் பண்ண வச்சுக்கோங்க. முதல்ல அந்த விஷயத்துலேருந்து போங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் யூஸ் பண்ணி, ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ தொழில் வந்து மிகுந்த ஒரு லாபத்தை இருக்குது. ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மை.
அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா தாயை வணங்கலாம். உங்கள் அம்மா ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதை வணங்கினீங்கனாவே, இல்லை அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவோடைய காலில் ஆசீர்வாதம் வாங்க, அம்மாவுக்கு தேவையான ஆசைகளை நிறைவேற்றுறது மூலியமாக உங்களால் இந்த காலத்தில் அபரிவிதமான பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் ஒரே விஷயம், இந்த கோசிப் பேசுவதை மட்டும் குறைச்சிக்கணும். ஏன்னா நீங்கள் கூடிய பேச்சு உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் தொழில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கண்டிப்பாக அடையும். அதுவும் குறிப்பாக இந்த வெளியூர் வெளிநாடு சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறவங்களாம் சூப்பராக இருக்குது நேர காலம். காதல் செய்வதற்கு பார்த்தீங்கன்னா காதல் செய்யக்கூடிய மீனராசிக்காரங்களாக இருந்தால் காதல் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கைகூடும். ஏழரை சனியெல்லாம் சொல்லுவாங்க, ஏழரை சனியோட பாதிப்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் காதல் திருமணம் வந்து கைகூடும். சிறிய புரிதல் மட்டும் உங்ககிட்ட இருக்கணும். உங்களுடைய விஷயத்தை நீங்கள் உறுதியாக இருந்தால் கண்டிப்பாக கைகூடும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள், ஏன்னா மீனராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா உங்கள் பார்ட்னர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, நீங்கள் தான் ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டீங்க. ஒரு பயந்து ஒரு ஏதாவது பிரச்சனை வந்துருமா பிரச்சனை வந்துருமா சொல்லி சொல்லியே பிரச்சனை வர வச்சுருவீங்க. ஸோ அதனால் மன உறுதி தான் உங்களுக்கு தேவை. ஒரே விஷயம் என்னென்னாக்கா மன உறுதி, மன திடத்துடன் நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இந்த வக்ர பயிற்சியெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஏழரை சனியிலேயே வந்து நீங்கள் டெவலப் ஆகிட்டீங்க. ஒரு வக்ரம் வந்து இன்னும் டாப் ஆக்கி கொடுக்க தயாராக இருக்குது. அதனால் இந்த வக்ர பயிற்சியை வச்சு பயப்படவே தேவையில்ல மீனராசிக்காரர். உங்கள் வாழ்க்கையில் இரட்டிப்பு மகிழ்ச்சியை தான் இந்த வக்ரம் வந்து உங்களுக்கு கொடுக்கும் என்பதில் ஒரு சின்ன பிட்டு கூட இல்லை. ஏன்னா தனவரவும் இருக்குது, தனம் வரவு பெறுது, தொட்ட காரியம் எல்லாம் ஜெயிக்கும். நீங்கள் முன்ன ஒரு முயற்சி எடுத்த விஷயம் எல்லாம் நீங்கள் முயற்சி எடுத்துன்னு சொல்கிறதுக்குள்ளே அதுக்கான ரிசல்ட் உங்கள் வீட்டில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி முயற்சியால் லாபம் உண்டு. அப்போ என்னன்னாக்கா நிறைய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, புதிய வீடு கட்டி குடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராகும். ஆனால் மற்றவங்களை புறம் பேசுவதை மட்டும் தயவு செய்து விட்டுருங்க. அதை நீங்கள் விட்டீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில், ஏன்னா உங்களுக்கு குரு அருளும் இருக்குது, திருவருளும் இருக்குது. ஏன்னா குரு அருளும் குருவின் மூலியமாக திருவருளும் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சி அடைய உங்கள் மனதிடத்தை மன உறுதியோடு இருங்க, வாழ்க்கையில் வெற்றி அடைங்க. மீனராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. என்னன்னாக்கா எல்லாமே பூந்தியை தான் லட்டாக்குவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, லட்டை பூந்தியாக்குங்க. லட்டை பூந்தியாக்கி குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய குரு ஓரையில் லட்டு வாங்கி அதை உங்கள் கைகளாலே உடைத்து பூந்தியாக்கி அதை தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி லாபம் பல மடங்காக வரும். இதை நம்ம சொல்லி நிறைய மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்காங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிக்குவீங்க, பொருளாதாரத்தை மேன்மை அடைவீங்க. நன்றி, வணக்கம்.